ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் மிகவும் அழகாக சொல்கின்றார். நேர்மையாளர்கள் உயிர் தெழும்போது உமக்கு கைமாறு கிடைக்கும். அந்த நேர்மையாளர்கள் யார் என்றும் ஆண்டவர் மிகவும் அழகாக சொல்லுகின்றார். யாரெல்லாம் நேர்மையாளர்கள் என்று இன்றைய நற்செய்தியிலே இயேசு குறிப்பிடுகின்றார் என்று பார்க்கையிலே, நீர் விருந்து அளிக்கும் போது ஏழைகளையும் உடல் ஊனமுற்றோரையும் கால் ஊனமுற்றோரையும் பார்வை அற்றவரையும் அழையுங்கள், அவர்கள்தான் நேர்மையாளர்கள் என்று மிகவும் விலாவாரியாக இன்றைய நற்செய்தியிலே நமக்கு குறிப்பிடுகின்றார். ஆகவே அவர்களை நாம் அழைக்கின்ற போது நமக்கு இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதையும் தெல்ல தெளிவாக கைமாறு உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறுகின்றார். ஒரு முதலாளி ஒருவர் ஒரு புதிய துணி கடையை திறந்து வைக்கின்றார், திறக்கின்றார். ஆகவே அவ்வாறாக அவர் திறக்கையிலே ஒரு பாட்டி விவரம் அறியாமல் தன்னிடம் இருந்த ஒரு பழைய பட்டுப்புடவை எடுத்துக்கொண்டு அங்கிருந்த அந்த கடை முதலாளியிடம் சென்று அந்த பாட்டிக்கு பணமானது தேவைப்படுகின்றது, ஆகவே அந்த பட்டுப்புடவை கொடுத்து எனக்கு செலவுக்கு பணம் தரும்படி கொடுங்கள் என்று கேட்கின்றார். அந்த பாட்டி பழைய பட்டுப்புடவை கொடுத்து விட்டு, அப்போது அந்த முதலாளி எதையும் சொல்லாமல் அந்த பட்டு புடவை 100 ரூபாய்க்கு கூட தேராது, ஆகவே அந்த புடவையை பெற்றுக்கொண்டு அவர் அந்த பாட்டிக்கு ஒரு 300 ரூபாயை கொடுக்கின்றார். இதை பார்த்து கொண்டிருந்த அந்த கடையிலே பணி செய்யக்கூடிய ஒரு மனிதன் அந்த முதலாளியிடம் சென்று கேட்கின்றார். முதலாளி அவர்களே, நம்முடைய புதிய துணி கடைக்கு நாம் பழைய துணி வாங்குவதே கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த பாட்டியிடமிருந்து அந்த பழைய புடவையை வாங்கிவிட்டு 100 ரூபாய் கூட தேராத அந்த புடவைக்கு 300 ரூபாய் கொடுக்கின்றீர்களே, ஏன் என்று கேட்கையிலே அந்த துணிக்கடை முதலாளி இவ்வாறாக பதில் கூறுகின்றார். நாம் ஏழைகள் மீதும் மிகவும் வறுமையில் உள்ளவர்கள் மீதும் நாம் அன்பு செலுத்துகின்ற போது, நாம் சேவை செய்கின்ற போது கடவுள் நமக்கு கைமாறு கொடுப்பார் என்று அந்த முதலாளி அந்த மனிதனிடம் கூறினாராம். பிரியமானவர்களை, அதை தான் ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். யாரெல்லாம் நமக்கு திரும்ப செலுத்த முடியாதோ அவர்களுக்காக நீங்கள் பணிவிடை செய்யுங்கள், அவர்களுக்காக சேவை செய்யுங்கள், வறுமையில் இருப்பவர்களுக்காக நீங்கள் கொடுங்கள் என்று இன்றைய நற்செய்தியிலே ஆணித்தரமாக கூறுகின்றார். நாம் பல்வேறு திருமணத்துக்கு செல்கின்ற போது அங்கே மொழி எழுதும் பழக்கமானது அது ஆதி காலத்திலிருந்து வருகின்றது. அது எதற்காக உருவாக்கப்பட்டது என்று பார்க்கையிலே, ஏழை எளிய மக்கள், சாமானிய மக்கள் அவர்களால் அந்த திருமணத்தின் போது எந்த கடனும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக கொஞ்சம் செல்வம் படைத்த குடும்பத்தார் சென்று அந்த மொழி எழுதும் பழக்கம், அதாவது அவர்களுக்கு பொருளாதார நெருக்கடி வந்துவிடக்கூடாது, அந்த குடும்பத்தில் திருமணம் நடக்கின்ற போது எந்த கடனும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு கடன் இல்லா வட்டியாக அவர்கள் கொடுத்ததை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அது காலப்போக்கில் அது எவ்வாறு இருப்பதை நீங்களும் நானும் அறிகின்றோம். பிரியமானவர்களே, இது ஒரு சேவையாக கருதிதான் அந்த மொழி எழுதும் பழக்கமானது இருந்தது. அந்த ஏழை குடும்பத்தாரும் அவர்கள் தங்களுடைய திருமணத்தை நல்ல முறையில் நடத்த வேண்டும், அவர்களுக்கும் நாம் நம்மால் முடிந்த கைமாறை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு பழக்கமாக தான் அதை கொண்டு வந்தார்கள். ஆனால் இது இப்போது எப்படி இருக்கின்றது என்று பாருங்கள். ஆகவே பிரியமானவர்களே, நாம் மற்றவர்களுக்கு சேவை செய்கின்ற போது நமக்கு அறிந்தவர்கள், செல்வம் படைத்தவர்களை அழைக்க வேண்டாம். மாறாக யாரால் நமக்கு திருப்பி செலுத்த முடியாதோ அவர்களை நம்முடைய வீட்டின் விருந்துக்கு, நல்ல காரியத்திற்கு அழையுங்கள் என்று ஆண்டவர் அழகாக சொல்லுகின்றார். அவ்வாறாக செய்கின்ற போது இறைவன் நமக்கு நிச்சயம் அவருடைய அருளையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் நமக்கு கைமாறாக கொடுப்பார் என்ற நம்பிக்கையிலே தொடர்ந்து இல்லாதப்பட்ட மக்களுக்கு நாம் நம்மால் முடிந்த சேவையை செய்ய முயற்சி செய்வோம். இறைவனுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றவர்களாக தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். ஆமீன்.